ஏமாற்றங்கள் தொடர்வதால் எதிர்பார்ப்புகள் குறைந்து கொண்டே செல்கிறது அவ்வளவுதான் வாழ்க்கை மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் இருந்த மனிதன் என்று அன்றாட தேவைக்காக சில வெற்றி எதிர்பார்க்கிறான் அதுவும் இன்றைய சமுதாய சூழ்நிலையில் கிடைப்பது பெரிய விஷயமாகத்தான் இருக்கிறது நல்ல வேலை நல்ல சாப்பாடு நல்ல வீடு நல்ல தூக்கம் என்று இருந்த மனிதன் இன்று பைக் கார் லட்சம் மதிப்பில் போன் வேண்டும் பங்களா வீடு வேண்டும் நடிகை போல மனைவி வேண்டும் நடிகர் போல கணவன் மீண்டும் அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்ற இந்த சமுதாய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எதிர்பார்ப்புகள் இப்படி போய்விட்டன இதெல்லாம் எதிர்பார்த்த மனிதன் நாம் வாழ நல்ல பூமி வேண்டும் நல்ல காற்று வேண்டும் நல்ல தண்ணீர் வேண்டும் என்று எதிர்பார்க்க மறந்து விட்டான் தான் வாழ்வதற்காக தன்னைச் சுற்றி இருக்கும் அனைத்தையும் அழிக்கிறோம் என்று தெரியாமல் அழித்துக் கொண்டிருக்கிறான் ஆடம்பர வாழ்க்கைக்கு அடிமையான மனிதன் எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்திக் கொண்டே சென்று இன்றைய எது நல்ல எதிர்பார்ப்பு என்று கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் உன்னுடைய நியாயமான தேவை என்ன என்றோ உன்னை நீயே கேட்டுக்கொள்